இருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ் சார் தோட்டத்துக்கு வந்திருந்தோம். நம்ம கணேஷ் சார் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம டாக்டர் சாயில் வந்து வெங்காயத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து விதை நேரத்திலிருந்து இப்போ இருபத்தி மூணு நாள் வரைக்கும் நம்ம வந்து டாக்டர் சாயில் மட்டும் தான் யூஸ் பண்ணி இந்த வெங்காய சாகுபடி பண்ணியிருக்காரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சார் மூலியமா நம்ம எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
ம் வணக்கம் சார்.
இப்போ நம்ம வெங்காய நடவுல இருந்து இன்னைக்கு எவ்வளவு நாள் ஆச்சுங்க?
இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு.
இருபத்தி ரெண்டு நாள் முடிவடைந்தது.
ஆ
இப்போ இருபத்தி ரெண்டு நாள்ல டாக்டர் சாயில் வந்து என்னென்ன மாற்றங்கள் வந்து நீங்க பாத்தீங்க, அதை மற்ற விவசாயிகளுக்கு நல்லா தெளிவா புரியுற மாதிரி சொல்லுங்க.
டாக்டர் சாயில் வந்து பகுதி தன்மை, உயர் தன்மை எல்லாம் இருக்குது.
ம்
மண் பொல பொலன்னு இருக்குது.
ம் ம் ம்
வேர் வந்து பறிச்சா ஒரு முக்கால் அடிக்கு பக்கமாக இருக்குது.
ம் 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 ரூட் எந்த அளவுக்கு இருக்குதோ ஷூட் அந்த அளவுக்கு இருக்குதோ ரூட் அந்த அளவுக்கு இருக்குது.
ம் அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது.
ஓ ஓகே சார்.
ம்
இந்த ரூட்ல வந்து ஏதாவது வேர் வேர் நோய்களோ நெமட்டோடோ அழுகலோ ஏதாவது இருக்கா?
வே எந்த நெமட்டோடோ எதுவும் எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது.
ஆமாம்,
இந்த ரூட் வந்து எவ்வளவு கவுண்டிங் எவ்வளவு அதிகமா இருக்குதுங்க? என்ன முடியுமா அதைய?
எண்ண முடியாது, எண்ண முடியாது.
ம் முடி மாதிரி இருக்குது.
ஆமாம்.
Okay sir.
ஆ
இப்போ நம்ம டாக்டர் சாயில் கொடுத்து இப்போ இருபத்தி ரெண்டு நாள் நிறைவடைஞ்சதுங்க.
ஆ வளர்ச்சி நல்லா இருக்குது.
பயிருடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்கு சார்? மற்ற பயிர்களுக்குமே மற்ற வெங்காய பயிர் பார்க்கும்போது மற்ற தோட்டத்தில் பார்க்கும்போது நம்மளுடைய பயிருடைய வளர்ச்சி எப்படி இருக்குது?
நம்ம பயிர் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. அதை விட நல்லா வளர்ந்துருக்குது.
ம் வளர்ந்துருக்கு, நல்லா இருக்குது.
வேரும் வந்து அருமையாக வந்திருக்கு. கலரும் பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலர்ல இருக்குது. மற்ற காட்டில பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பச்சை கலர்.
கரும்பச்சையாக இருக்குது.
ம் ஓகே ஓகே சார்.
ம்
சரி, மற்ற விவசாயிகளுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
டாக்டர் சாயில் பயன்படுத்த ஹண்ட்ரட் பர்சன்ட்
இது வெங்காயத்துக்கு மட்டுமா இல்லை அனைத்து பயிர்களுக்கும்?
அனைத்து பயிர்களுக்குமே.
நீங்க இதுக்கு முன்னாடி என்ன பயிர் பயன்படுத்திருந்தீங்க?
செண்டு மல்லி போட்டிருந்தேன்.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடியுமே செண்டு மல்லியே தான்.
சார், அதுக்கு முன்னாடி இன்னொரு எல்லாம் பண்ணிருந்தீங்க. சம்ப சம்பங்கி அதுக்கும் கொடுத்துருந்தீங்க.
அதுவும் செண்டு மல்லியே தான். சம்மையும் கீழே அதுக்கு கொடுத்து
கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிராப்பா சார் வந்து கொடுத்துருக்காரு.
ஆ
இந்த நாலு கிராப்புமே சார் சம்பங்கி செண்டுமல்லி ரெண்டு மூணு டைப் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வெங்காயத்துக்கும் தொடர்ந்து இப்போ நம்ம டாக்டர் சாயில் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ
இந்த நாலு வெள்ளாமையுமே டாக்டர் சாயில் உங்களுக்கு எவ்வளவு எந்த அளவுக்கு பயன்பாடு கொடுத்துருக்கு?
வெங்காயத்துக்கு அருமையாக ரிசல்ட்டு.
ம் ம்
முதல்ல இருந்தே கொடுத்தனால, கெமிக்கல் போடாமல் கொடுத்தனால வெங்காயத்துக்கு நல்ல ரிசல்ட்டு.
ஓகே ஓகே சார். போன டைம் நம்ம செண்டுமல்லியில பார்த்தோம்னா அந்த வைரஸ் நோய் விழுந்ததில்ல, அதெல்லாம் எப்படி ரெக்கவர் ஆச்சுங்க?
ஆமாம், அது பரவாயில்ல. கொடுத்த அடித்த மாதிரி பாதி அரை நின்றுடுச்சு, பரவாயில்ல.
நின்றுச்சு. நெக்ஸ்ட் அடுத்தது பரவாயில்ல. இப்போ நீங்க தொடர்ந்து ஒரு நாலு வெள்ளாமையே டாக்டர் சாயில் யூஸ் பண்ணிட்டு வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
மண் கொஞ்சம் நல்லா இருக்குது, இருக்கு போல போலன்னு இருக்குது. ம் ம் வளர்ச்சி வளர்ச்சி லாபம் அது ப்ரொடக்ஷன் அதிகமாகுது.
பயிரினுடைய வளர்ச்சி, ஒரு விவசாயிக்கு லாபம், அந்த ப்ரொடக்ஷன். ம் ஓகே சார். எனவே அனைத்து விவசாயிகளும் கணேசர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அப்பங்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்காரு. நாலு அஞ்சு வெள்ளாமைக்கு வந்து பயன்படுத்திருக்காரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எல்லாம் கேட்டோம். எனவே அனைத்து விவசாயிகளுமே டாக்டர் சாயில் சொல்லக்கூடிய பௌதிக, உயிரியல் மற்றும் ரசாயனத்தன்மை இந்த மூன்று தன்மைகளையும் வந்து இருக்கக்கூடிய மாறுபாடுகள் மற்றும் குறைபாடுகள் வந்து இங்க களையும் போது பாத்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளுமே வந்து உங்கள் பயிரில் வந்து இரட்டிப்பு மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம டாக்டர் சாயில் சொல்லிட்டு இருக்கிறோம். எனவே அனைத்து விவசாயிகளும் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணி உங்களுடைய பயிரினுடைய வளர்ச்சி, வேர் நோய்கள் மற்றும் ப்ரொடக்ஷன் எல்லாத்துலயுமே வந்து டாக்டர் சாயில் நல்ல ஒரு மகசூல் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லிக்கிறோம்.